இன்னைக்கு என்ன நாள்? யாரெல்லாம் இங்க குழந்தை கை தூக்கு பார்க்கலாம். Very good. கை தூக்கும் அளவுக்கு குழந்தை மனம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் குழந்தை தான், சரியா? யுனிசெஃபோட வரையறைப்படி பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட அனைவரும் குழந்தைகள். ஆசிரியர்களாகிய எங்களுடைய அனுமானத்தின்படி பள்ளி சீருடையில் நீ எப்ப இருக்கியோ அப்ப மட்டும்தான் குழந்தை. எப்ப இந்த சீருடை உன்னிடமிருந்து பறிக்கப்படுதோ அதுல இருந்து நீ என்ன பண்ற, உன்னுடைய குழந்தை பருவத்தை இழந்து விடுகிறாய். அப்ப இந்த குழந்தையாக இருக்கக்கூடிய பருவம் வந்து கொண்டாட்டத்திற்குரிய பருவம். இந்த பருவத்துல மட்டும்தான் எல்லாரும் உன்னைய கொஞ்சுவாங்க, தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த பருவத்தில் மட்டும்தான் ஏன் குழந்தை குழந்தைன்னு சொல்றோம்னா, உனக்கான கடமைகளும் பொறுப்புகளும் மிக மிக குறைவாக வழங்கப்படும். அந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் செய்யறதுக்கு கூட உனக்கு பக்கபலமா நிறைய பேர் இருக்கும். ஒரு குழந்தை வந்து தருதலையா திடீர்னு என்ன சொல்லுவாங்க, ஐயோ பாவம் தாயில்லா புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரியான சூழல் யாருக்குமே கிடையாது. நீ பள்ளிக்குள்ள வந்துட்டீங்கன்னா உனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோரை தாண்டி இங்கு எண்ணற்றோர் பெற்றோரும் பெரியோரும் உன்னைய கை தூக்கி விடுறதுக்கு தயாரா இருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த குழந்தை பருவம் கொண்டாட்டத்திற்குரியது என்ற போதிலும் எப்ப பார்த்தாலும் உன்னை வச்சு கொண்டாடிக்கிட்டே இருந்தா நீ வளருவியா? வளருவியா? உங்க வீட்டுல எல்லாம் கோழி அடை வைப்பீங்களா? ஆ வைப்பீங்களா மாட்டீங்களா? குஞ்சு பொரிக்குமா? யாராவது உங்க குஞ்சு அப்படியே கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டியா? இப்படியே புடிச்சிட்டு இருந்தா உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? அத கீழே விட்டுரு, பிடி குஞ்சு ஆயிரும், அது இனிமேல் என்ன செய்யாது, சரியா வளராது, அதனால என்ன பண்ணிடாத விடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சரி, இப்ப நீங்க வந்து கழுகுகளை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. கழுகுகள் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு ஆயுள், அதாவது ஒரு பிறப்புல இரண்டு வாழ்நாள், இரண்டு ஆயுள் வாழக்கூடியது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய சவால்களை சமாளிக்கக்கூடிய தன்மை. நீ ஏற்கனவே கேள்விப்பட்ட விஷயம்தான். ஒரு வ-, கழுகுக்கு வயசாகும் போது அது என்ன செய்யும், தன்னுடைய இறகுகளை எல்லாம் பிச்சுக்கிட்டு, அலகுகளை எல்லாம் எடுத்துட்டு, நகங்களை எல்லாம் கிழித்து போட்டுவிட்டு மீண்டும் ஒரு வாழ்நாளுக்காக அதை அப்படியே காத்துக்கிட்டு இருக்கும், தன்னை தயார்படுத்திக்கிறது. இந்த கடினமான சூழலை எதிர்கொள்றதுனால அதுக்கு இன்னொரு புது லைஃபே கிடைக்கும். இத்தகைய கழுகுகளோட இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது உயரமான இடங்கள்ல தான் என்ன பண்ணும், தன்னுடைய கூடு கட்டும். அப்படி கூடு கட்டி முட்டையிட்டு அந்த முட்டைகள்லாம் குஞ்சு பொரிச்சிரும் இல்லையா? அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாளைக்கு அந்த குஞ்சுகளை தான் வ-, பராமரிச்சு அதுகளுக்கு உணவளித்து வாழ வைக்கும். சிறிது காலம் கழிச்சு அந்த கழுகு என்ன பண்ணும்னா, இந்த குஞ்சு பறவைகளை எல்லாம் என்ன பண்ணிடுவோம், தன்னுடைய சிறகுகள் மேல ஏத்திக்கிட்டு அதை விட உயரமான இடத்துக்கு பறந்து போகும். மேல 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 பறந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த கழுகு என்ன செய்யும், தன் சிறகுகளை அப்படியே இறக்கி தன் உடம்பு ஒரு உழுப்பு உழுப்பி மேல இருந்துச்சு இல்லையா குட்டி குட்டி கழுகு குஞ்சுகள், அதெல்லாம் அங்கிருந்து அப்படியே விட்டுரும்.
மேல இருந்து அப்படியே விட்டுரும். இந்த கழுகுகள் இப்ப என்ன செய்யும்னா, கைவிட்டுருச்சு இல்லையா அம்மா, அது தன்முனைப்போட தானா சிறகுகளை விரிச்சு, இது வரைக்கும் அதுக்கு பறந்த அனுபவம் கிடையாது, ஆனா சிறகுகளை விரிச்சு பறக்க ஆரம்பிக்கும். இப்ப எல்லா ப- குஞ்சுகளும் உடனடியா பறக்க ஆரம்பிச்சா அந்த தாய் பறவைக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா எல்லாமே அப்படி பறக்குமா? பறக்காது. நம்மள மாதிரி சில குஞ்சுகள் தன்முனைப்பு இல்லாமல் தன் சிறகுகளை விரிப்பதற்கு தயங்கி கொண்டு அப்படியே உயரத்துல இருந்து மரணத்தை நோக்கி கீழே பயணமாயி வந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த தாய் பறவை அதை அப்படியே விட்டுறாது. சிறகு விரித்து பறந்த பறவைகளையெல்லாம் தன் போக்குல போக விட்டுட்டு எந்தெந்த பறவையால சிறகை விரிக்க முடியவில்லையோ அது அப்படியே வேகமா வந்து மீண்டும் வாங்க தன்னுடைய இறகுகள்ல தாங்கி பிடிச்சுக்கிறோம். இது வந்து கழுகோட இயல்பு. இன்றைக்கு நாம் என்ன பண்றோம், இந்த தாய் பறவையை போலத்தான் உங்களை நாங்க தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க சுயமாக வளரணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு அந்த வாய்ப்புகளையும் கொடுக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் தன்முனைப்பு இல்லையோ பரவாயில்லை, உன்னை என்ன பண்றோம், நாங்க தாங்க தயாரா இருக்கிறோம். அப்ப பள்ளி வளாகத்திற்கு வெளியில் உங்களுடைய செயல்பாடு மிக அசுரத்தனமாக இருக்கு, பார்க்க வியப்பா இருக்கு, உனக்குள்ள இவ்வளோ ஆற்றல் இருக்கா. அதே நேரத்தில் வகுப்பறையில் புத்தகங்களோடு உன்னைய பாக்குறப்ப ஒரு இன்குபேட்டர் குழந்தை மாதிரி, குறைப்பிரசவ குழந்தை மாதிரி எங்களுக்கு ரொம்பவே பரிதாபமா இருக்கு. அப்ப உன்னுடைய வெளியில இருக்கக்கூடிய மிக பெரிதான ஆற்றலை நீ எங்கேயும் கொண்டு வந்து பயன்படுத்தணும், வகுப்பறைக்குள்ளாக பயன்படுத்தணும். சரியா? சரி, இப்ப கழுகுடைய கதை புரிஞ்சா? ஆ, நான் வந்து கடைசியில உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கேன், உனக்கு என்ன தெரிஞ்சிச்சு புரிஞ்சுன்றதை என்கிட்ட வந்து சொல்லணும். ஒரு விவசாயிகிட்ட வந்து ரெண்டு கழுதை இருந்துச்சாம். அதுல ஒரு கழுதை வந்து ரொம்ப வயசாயிருச்சு. அந்த கழுதைக்கு லேசா கண்ணு வேற தெரியல. அது என்ன பண்ணுது, ஒரு நாள் அப்படியே நடந்து போற வழியில அங்க ஒரு பெரிய குழி இருக்கு, கால் தடுமாறி டபக்குன்னு உள்ள விழுந்துருச்சு. அந்த கழுதை உள்ள இருந்து கத்திக்கிட்டே இருக்கு. யாரும் கூப்பிட வர மாதிரி தெரியல. அந்த விவசாயிக்கு கேட்டுருச்சு குரல். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, ஊர்ல இருக்கவங்க எல்லாம் போய் தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க, என் கழுதையை நான் வந்து மேல தூக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. யாருமே என்ன பண்ணல, வரல. அப்படியே மாலை பொழுதாயிருச்சு, இரவாயிருச்சு. இருட்ட இருட்ட கழுதையினுடைய கனைப்பின் ஒலி என்ன பண்ணுது, என்னாச்சு, என்ன ஆகும், உன்னை கொண்டு போய் குழிக்குள்ள போட்டா என்ன பண்ணுவ? இருட்ட இருட்ட அதனுடைய சத்தம் அதிகமாயிட்டே போகுது. ஆனாலும் யாரும் உதவிக்கு வரல. இரவும் வந்துருச்சு, எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. ஆனா இப்போதான் அந்த மக்களுக்கு அந்த கழுதையின் கனைப்பினுடைய ஒலி காதுகள்ல போய் கேக்குது. ரொம்ப துயரப்படுறாங்க, ஐயோ இந்த விவசாயியால நமக்கு ரொம்ப ரொம்ப தொல்லை, அவனோட கழுதையினால அதை விட பெரிய தொல்லையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, காலையில விடிஞ்சதும் அவன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. இங்க பாரு, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணு. உடனே அந்த விவசாயி சொல்றான், நான் வந்து உங்களை உதவி கேட்டேன், நீங்க என்ன பண்ணல, இந்த கழுதையை தூக்குறதுக்கு எந்த உதவியுமே செய்யல. சரி, இப்போ ஒரு உதவி செய்யுங்க, இந்த புளியவாவது நம்ம என்ன பண்ணிடுவோம், மண்ணை அள்ளி போட்டு மூடிடுவோம். அதனால எல்லாரும் வாங்க, ஆளுக்கு ஒரு கையை அள்ளி போட்டீங்கன்னா என்ன பண்ணிடலாம், சீக்கிரமா இந்த பெரிய குழிய மூடிடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்றாங்க, சரி வாங்க எப்படியோ எங்களுக்கு தொல்லை தீர்ந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு தேரை இழுக்க வராத கூட்டம் தெருவுல இழுத்து விட வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணுது, ஊரே கூடி சட்டி சட்டியா மண்ணை அள்ளி பள்ளத்துக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்காங்க. பள்ளம் நிறைஞ்சிருச்சு. இப்ப என்ன ஆயிருக்கும், என்ன ஆயிருக்கும்? ஆ, கழுதை செத்து போச்சா? எதுக்கு மண்ணள்ளி போட்டாங்க? ஆக்சுவலா கழுதைய வந்து உள்ள சமாதி பண்ணிடுவோம், தூக்க தான் முடியல, என்ன பண்ணிடலாம், இந்த கழுதைய உள்ள போட்டு புதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மண்ணை அள்ளி போட்டாங்க. ஆனா இந்த கழுதை என்ன செஞ்சுச்சுன்னா, உன்ன மாதிரி விவரமான கழுதை என்ன பண்ணுச்சு, மண்ணை அள்ளி அள்ளி ஊரே குடி மேல போடும்போது ஒவ்வொரு முறையும் அது தன்னுடைய உடம்ப ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அந்த மண்ணு கீழே விழுந்தது என்ன பண்ணுது, அது மேல ஏறி நிக்குது. இப்படி தொடர் முயற்சியின் காரணமாக அந்த மிகப்பெரிய பள்ளத்தில் நின்று அந்த கழுதை என்ன பண்ணிடுச்சு, வெளியே வந்துருச்சு. அப்போ இன்றைய சமூகம் அப்படிதான், நம்மளை சுற்றி பல விஷயங்கள் நம்மளை அழுத்துவதற்கு தயாராக இருக்குது. நம்மளை சூழ்ந்து இருக்கக்கூடிய துரித உணவு பழக்கங்களாக இருக்கட்டும், உன்னுடைய உணர்வு குழப்பங்களாக இருக்கட்டும், அல்லது உன்னை அழுத்தக்கூடிய ஊடகங்களாக இருக்கட்டும், போதை பழக்கங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா உன்னை அழுத்த தயாராக இருக்கு. அப்போ இந்த விவேகமான கழுதையை போல அவற்றையெல்லாம் உலுப்பி கீழே தள்ளிட்டு மேல ஏறி வர போறோமா? அப்படி இல்லாட்டி ஒருவேளை அந்த கழுதை அந்த விழிப்புணர்வோட இல்லைன்னா அது என்ன ஆயிருந்திருக்கும், புதைக்கப்பட்டிருக்கும். அது மேல விழுந்த தடைகளை எல்லாம் மேல மேல சுமந்து சுமந்து உள்ள அமுங்கி செத்து போயிருக்கும் இல்லையா? அப்ப நமக்கும் இந்த விழிப்புணர்வு தான் வேணும். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த தடைகளை அது முட்டுகளா அல்லது படிக்கட்டுகளா அப்படின்னு நம்ம வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும். தடைகளாக இருந்தால் தாண்டி வா, அதே படிகளாக இருந்தால் ஏறி வா. சரி, இப்ப என்ன நமக்கு பிரச்சனைனா தடையா படியான்னு தெரிஞ்சா தாண்டறதா ஏறுறதா அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். ஆனா நமக்கு அதுலதான் குழப்பம் இல்லையா? ஒரு தவளை விஷயம் சொல்றேன். ஒரு தவளை என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சுடு தண்ணியில கொதிக்கிற தண்ணியில தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோயேன், அது இம்மீடியட்டா உணர்ந்துரும், ஏதோ நம்ம ஆபத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாவி வெளியில வந்துரும். ஆனா அதே தவளைய அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஒரு மிதமான தண்ணியில தூக்கி போட்டோம்னா அதுக்கு சுகமா இருக்கும். ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், உள்ளேயே கொஞ்ச நேரம் குளிப்போம், வெது வெதுன்னு இருக்கே அப்படின்னு உட்கார்ந்துருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதோடைய சூடு அதிகரிக்க அதிகரிக்கும் போதுதான் அதுக்கு தெரியும் தான் ஏதோ ஒரு விபரீத சூழல்ல சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது. ஆனா அதுக்கப்புறம் அதனுடைய உடல் வலுவிழந்தனால தன்னைய காப்பாத்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதுக்கு இருக்காது. அப்ப இந்த குழந்தை பருவம் சவால்கள் நிறைந்தது. எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சுறோமோ கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு இந்த சவால்கள் நிறைந்த குழந்தை பருவத்தில் சவால்களை சந்திப்பதற்கு உன்னை தயார்படுத்திக்கிறணும்.
இல்லையா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். எல்லா குழந்தைகளுமே வந்து சம வாய்ப்புகளோட தான் பிறக்குறீங்க. எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கப்படுது. அதுவும் இல்லாம இப்ப அரசு பள்ளி மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு அதீத வழிகாட்டுதல், அதீத அறிவுரைகள், அதீத வாய்ப்புகள் எல்லாமே கொடுக்கும்போது அதை பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து உன் கையில இருக்கு. இப்ப எல்லா குழந்தைகளும் சம வாய்ப்போடு பிறக்கும்போது அது சாமானியனாவதும் சாதனையாளனாவதும் யார் கையில இருக்கு? யார் கையில இருக்கு? யார் யாரு வாய்ப்புகளை தன் வசப்படுத்திக் கொள்கிறார்களோ, சாதனைகளை சவால்களை சந்திக்க தயாராக இருக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்களாக மாறுவார்கள். எனவே சாதனையாளர்களாக வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன்.